மக்களே வணக்கம். நம்ம lucky draw குழுக்கள் சொல்லியிருந்தோம், கொஞ்சம் டிலே ஆகி போச்சு. இன்னைக்கு நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்க போகிறோம். பார்க்கலாம் யார் அந்த லக்கி வின்னர்னு. முன்னாடி கூப்பன் உங்க முன்னாடி தான் பிரிக்கிறோம். அதுக்கு சாட்சியா நம்ம நண்பர் மகேந்திரன் வந்திருக்கா. அப்படி அது போக நம்ம கடை பையன் இருக்கா. அப்படி அப்படி உள்ள காமிச்சு என்ன இது எப்படி கொட்டி இருக்கிறது மக்களே. தேர்ட்டி டூ இன்ச்சுக்கான டிவி நம்ம வந்து வந்துருச்சு. அதுக்கு உண்டான குழுக்கள் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இதை ஒட்டுமொத்தமாக கீழே கொட்டி போட்டுடுறேன். அதுலேருந்து ஒரு சீட் நாங்கள் ரேண்டமாக ஒன்று எடுப்போம், சரிங்களா? குழுக்கலாம். எடுமஜி பக்கத்தில் வாங்க. ஹரி அஜித் குமார் டெக்ஸ்மோங்கிற ஒருத்தருக்கு விழுந்திருக்கு. அஜித் குமார் டெக்ஸ்மோ, அவருக்கு தேர்ட்டி டூ இன்ச் டிவி, சரிங்களா? இன்னொரு எடுங்க. ஓகே, ரெண்டாவது குழுக்கள் பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டருக்கு. ஹோம் தேட்டருக்கு நான் சீட் எடுத்துருப்பா. பக்கத்தில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கவிதா, கவிதாங்கிற லேடிக்கு ஒருத்தர் உங்களுக்கு விழுந்திருக்கு. அவங்களுக்கு நம்ம கால் பண்ணி இப்போ சொல்லுவோம், சரிங்களா? ஃபோன் நம்பர் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேர்ட்டி டூ இன்ச் டிவி விழுந்தவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். பக்கத்தில் வாங்க. அஜித் குமார் டெக்ஸ்மோவில் வேலை செய்கிறவர். Triple eight three zero five eight five zero five.
அன்புள்ள அப்பா
பயங்கரமான ரிங்டோன் வச்சிருக்காரு.
யாருமே உன் போல் இல்லை மண்மேலே.
ஹலோ.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ சொல்லுங்க.
அண்ணா ஸ்மார்ட்லேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க.
அண்ணா உங்களுக்கு தான் தேர்ட்டி டூ இன்ச் டிவி விழுந்திருக்குண்ணா. நம்ம இந்த lucky draw கண்டக்ட் பண்ணியிருந்தோம்ல,
ஆமா ஆமா.
அவங்களுக்கு தான் டிவி விழுந்திருக்கு. ஈவினிங் வந்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியா? இப்போ வர ஈவினிங் எத்தனை மணிக்கு வருதுங்க?
எப்போ வேணாலும் வாங்க. இப்போ ஃப்ரீயாக இருந்தால் வாங்க.
இப்போ இங்கே தான் இருக்கிறேன், வரட்டா?
வாங்க.
ம் சரிங்க.
ஓகே.
என்ன டிவிங்க?
தேர்ட்டி டூ இன்ச் பிடபிள்யூண்ணா, கடைக்கு வந்தால் பார்க்கலாம்.
ம் சரி, வரேன் வரேங்க.
ஓகேண்ணா. வராரு கஸ்டமரு, இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்காராமா. பார்க்கலாம். அவர் வந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுப்போம். அடுத்து நம்ம வந்து கவிதாங்கிற மேடம் கால் பண்ணுவோம்.
ஹலோ.
ஹலோ, கவிதா லாயருங்களா?
கரெக்டுங்க, சொல்லுங்க.
கவிதா பெருநாயக்கன்பாளையம் lucky draw ல கண்டக்ட் பண்ணீங்கல்ல,
கரெக்ட், சொல்லுங்க.
துணி
துணி எடுத்தீங்கல்ல,
ஆமா.
அது உங்களுக்கு தான் ஹோம் தேட்டர் வின் பண்ணியிருக்கீங்க.
ஹோம் தியேட்டரா?
ஆ.
அதுக்கு பதிலா ஐபோன் இருக்கலாம்ல, என் பையன் சந்தோஷப்பட்டிருப்பான்.
ஓகே ஓகேங்க. லக்கி அதில் வேற ஒருத்தர் வின் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஹோம் தேட்டர் வின் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
வந்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்க, விழுந்திருக்குது, வந்து நீங்கள் கலெக்ட்.
வாங்க, ஈவினிங் நம்ம பெருநாய்க்கு ஷாப்பில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கா?
ஆ, இன்னைக்கா இருந்தாலும் சரி, நாளைக்கா இருந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் இஷ்டம் தான்.
ஆ, சண்டே தான் சண்டே தான் வர முடியும்.
அப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட் மண்டே வாங்க, நானே உங்களுக்கு தந்துடுறேன்.
சரி,
சரி.
அப்போ சண்டே வாங்க, சண்டே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, சண்டே வர்றேங்க.
ஓகே
ஓகே ஓகே
நேத்திக்கு தான்.
மக்களே வணக்கம். இவர் தான் அஜித் குமார். நம்ம கடை ஆரம்பித்த புதுசுலேருந்து இவர் வந்துட்டு தான் இருக்காரு. அவர்கிட்டயே கேளுங்க, நம்ம கடையில் எப்படி துணியெல்லாம் இருக்குது என்னன்னு சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
ம் துணியெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. லோயரு, டிஷர்ட்டு எல்லாமே எடுத்தோம். எல்லாமே நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஸ்டிச்சிங்கு எல்லாமே நீட்டாக இருக்குது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது.
இவருக்கு தான் நம்ம டிவி கொடுக்க போகிறோம். நம்ம நண்பர் கையால் கொடுக்குறோம். கொடுக்குறாரு.
ஓகே, வாழ்த்துக்கள் டிவி வின் பண்ணதுக்கு.
ஓகேங்க. ம்.
ஃபுல்லாக தெரியுதா? நான் டிவி வின் பண்ணதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ,
ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ வந்து மதிப்புள்ள ஒரு டிவி வந்திருக்கு.
பதிமூணாயிரம் மதிப்புள்ள டிவி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நன்றி.
ஓகேங்க, சந்தோஷம். வாங்க, ரெகுலராக வாங்க.
ஓகே. ஆ, ஓகேங்க. ஆ.
ஓகே.
அஜித் குமார் டிவி வாங்கிட்டு போயிட்டாரு. அடுத்து நம்ம கவிதா மேடம் வருவாங்க நெக்ஸ்ட் வீக். அவங்களுக்கு ஹோம் தேட்டரு கொடுக்குற நம்ம நெக்ஸ்ட் வீக் ஃபோட்டோ அனுப்புகிறோம். இதே மாதிரி மக்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி வரக்கூடிய நாட்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய நம்ம கிவ் அவே கொடுப்போம். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன ஆஃபர் போடுறோன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட கடையை பற்றி சொல்லுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். நிறைய ஆஃபர்ஸ் பார்க்கலாம். இனி வரக்கூடிய கிறிஸ்மஸ் பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இந்த வருஷம் தீபாவளிக்கு த்ரீ ஃபிஃப்டி ஷர்ட்டுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. நம்ம ரெகுலராகவே அந்த த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே நம்ம ஷர்ட் கொடுக்க போகிறோம். நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு, பேகி எல்லாமே நம்ம ஃபைவ் டபுள் நைன் கொடுத்தோம். நிறைய பசங்க நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. பேகி ஷர்ட்டில் ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துருந்தோம், அதுக்கும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இனி வரக்கூடிய நாளில் உங்களுக்கு எல்லாமே இதே ப்ரைஸில் நம்ம கொடுப்போம். தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளுடைய கடை பேஜை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஷாப்போட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎம் மில்ஸ் கொங்குநாடு காலேஜ் கிட்டேயும் பெரியநாயக்கம்பாளையம் எல்எம்டபிள்யூ பஸ் ஸ்டாண்டு கிட்டேயும் இருக்குது. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே நம்ம ஷாப்போட வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.